எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலில் இருந்து அடியேன் இன்று கூடாரவல்லி கூடாரவல்லி என்ற வைணவ திருத்தலங்களில் கொண்டாடப்படும் புனிதமான நாள். அந்த நாளை பற்றி, அந்த நாளில் நடந்த களம்பூர் ஆரணி அருகே பெருமாள் கோவிலில் நடந்த வைபவத்தை கொண்டு கூடாரவல்லியினுடைய சிறப்பை உங்களுக்காக கூற விரும்புகின்றேன். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் அன்னை ஆண்டாள் தாய் கிருஷ்ணனை நினைத்து, எம்பெருமானை நினைத்து பாசுரம் பாடி அவரை அடைய தினமும் மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் விடியற் காலையில் தோழிகளை எழுப்பிக் கொண்டு பாடிக்கொண்டு அரங்கனை நோக்கி பாடலை பாடி அவன் கோயிலுக்கு சென்று வணங்குவது வழக்கம். அப்படி ஒவ்வொரு நாளும் பாடிய பாசுரங்களில் இருபத்தி ஏழாம் நாள் ஆண்டாள் பாடிய கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற பாடலை பாடி அன்னை பெருமாளுடன் ஐக்கியமான நாள். அவள் அப்பொழுது பெருமாளை நோக்கி வேண்டியது, பெருமாளே, எனக்கு எதுவும் வேண்டாம், உன் அருள் மட்டும் எனக்கு போதும், உன் மனைவியாக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டி சுவாமியுடன் ஐக்கியமான நாள் அந்த புனிதமான நாள். அந்த நன்னாளிலே அக்கார விடிசல் அக்கார வடிசல் நிவேதனம் செய்து சுவாமியை வழிபட்டால் நல்லது நடக்கும் என்பது ஐதீகம். மூட நெய் பெய்து முழங்கை வழி வார என்றபடி பெருமாளுக்கு நெய் நிறைந்த அக்கார வடிசல், அதாவது பால், நெய், கற்கண்டு சேர்த்து நெய் முழங்கால் முழங்கை வழிய சர்க்கரை பொங்கல் பிரசாதம் செய்து வழிபட வேண்டும். அதுவே அக்கார வடிசல் நிவேதனம் என்று கூறுகிறார்கள். ஆண்டாள் சுவாமியை அடைய அந்த இருபத்தி ஏழாம் நாள் பாடிய கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என்ற பாடலின்படியே கூடாரவல்லி என்று அந்த மார்கழி இருபத்தி ஏழாம் நாளுக்கு பெயர் வந்தது. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான நாள் இன்று ஒவ்வொரு வைணவ திருத்தலங்களிலும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கு மகிழ்கின்றார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த நன்னாளிலே ஆண்டாளை வணங்கி தனக்கு பிடித்த கணவன் வரவேண்டும் என்று வேண்டி அக்கார வடிசல் படைத்து அதை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கி ஆண்டாளையை அருளை பெற்று திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெற அம்பாளை வணங்குவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட கூடாரவல்லி என்பது வைணவ தலங்களில் கொண்டாடப்படுகிறது.